விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன ஜியான் தேவாலயத்துக்கு இன்று மாலை சென்று தேவாலயத்தை பார்வையிட்டார். இதன்போது தேவாலய புனர்நிர்மாணத்துடன் தொடர்புடைய பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
ජනාධිපතිගේ ජනාධිපති කොමිෂන් සභාවක් පත් කරලා තියෙනවා.
ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதில் பரிந்துரைகளும் வழங்கப்பட்டுள்ளன. விசேடமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான நலன்புரி செயற்பாடுகள், சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை முழுவதும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என பரிந்துரைகள் இருக்கின்றன. ஆகவே எனது கடப்பாடு என்ற வகையிலேயே நான் இங்கு வருகை தந்தேன்.
ඒ නිසා මගේ යුතුයකමක් හැටියට තමයි මෙතෙන්ට ආවේ.
முதலாவதாக அவர்கள் கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தது இந்த க தேவாலயத்தை மீண்டும் புனரமைத்து அதனை பெற்றுக்கொள்வது தொடர்பாகவும், அதே நேரம் அதற்காக கடந்த கால ஜனாதிபதியினூடாக நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது ஜனாதிபதி நிதியத்தினூடாக. ஆனாலும் மிக குறுகிய தொகைதான் வழங்கப்பட்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த நிதிகளை பெற்றுக் கொடுத்து இந்த தேவாலயத்தை மீண்டும் அதே அதே மாதிரி புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
மட்டக்களப்புக்கு விஜயம் மேற்கொண்ட விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பூங்கா நிலையத்துக்கு இன்று சென்றிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் பரராஜசிங்கம் பிரதீபன் தலைமையிலான பல்கலைக்கழக நிர்வாகத்தினருடன் அமைச்சர் கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் தொழில்நுட்ப வளத்தை பயன்படுத்தி பல்வேறு செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன.
මේ විශ්වවිද්‍යාලය තුල ඉන්කියුබේෂන් සෙන්ටර් එකක් ආරම්භ
இந்த பல்கலைக்கழகத்தில் இன்கியூபேஷன் சென்டர் ஒன்றை ஆரம்பிக்கும் யோசனை ஒன்று இருந்தது. இதனூடாக எமது பல்கலைக்கழகத்தில் ஆய்வுகளை முன்னெடுக்க முடியும். தனியார் துறையினர், வியாபாரிகள் ஏதேனும் பிரச்சினை தொடர்பில் ஆய்வு செய்ய வேண்டிய தேவை ஏற்படுமாயின் அதனையும் செய்ய முடியும். சிறு அளவில் மாத்திரமின்றி பாரிய அளவில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சிறு அளவில் உற்பத்தி இடம்பெறுமாயின் அவர்கள் இங்கு வந்தால் அதற்கான தொழில்நுட்பத்தை வழங்க முடியும். இதனூடாக சிறந்த தரம் மிக்க பொருட்கள் சேவைகளை உருவாக்க முடியும். அமைச்சு என்ற ரீதியில் அனைத்து வசதிகளையும் வழங்க தீர்மானித்துள்ளோம்.
ඒක දෙන්න අපේ අමාත්‍යාංශ විසින් සියලුම පහසුකම් අපි ලබා දෙන්න දැන් තීරණය කරලා ඉවරයි.
பின்னர் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பூங்கா கட்டட தொகுதியில் இடம்பெறும் தொழில்நுட்ப கூட செயற்பாடுகளையும் பார்வையிட்டார்.